Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா mugappairல கோல்டன் ஜார்ஜ் நகர் அங்கே வந்து ஒரு property பார்க்குறோம். இந்த property வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஃபீட் ரோட்டில் இருக்குது. 20 அடி ரோடு. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வீடுகள் தான். ஒரு சில லேண்டு தான் வேக்கண்ட் லேண்ட் இருக்குது. அதில் இது ஒரு லேண்டு. இந்த லேண்டு தான் நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு. ரோடு இப்படி போயிட்டு இப்படி திரும்புது. இந்த இடத்துல ஒரு டேர்னிங் இருக்குது. இந்த இடத்துல ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் எல்லாமே இந்த ஏரியாவில் வந்து இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரொம்ப அமைதியான ஒரு ஏரியா. இங்கேருந்து ஒரு 400 மீட்டர் தான் உங்களுக்கு. அந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், அதுதான் பூந்தமல்லி ஹை ரோடு. ரொம்ப கிட்ட உங்களுக்கு பூந்தமல்லி ஹை ரோடுலேருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு property. ஒரு கிரவுண்டு லேண்டு இது. 2400 square feet north facing land. இந்த property தான். 40 அடி ஃப்ரண்டேஜ், லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி. ஒரு கிரவுண்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டேர்னிங்கில் கொஞ்சம் ரோடு ஏதோ டச்சாக இருக்குது, அதனால் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்குறவங்க நம்ம மெஷூர் பண்ணி என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரைஸ் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு கிரவுண்டு கோல்டன் ஜார்ஜ் நகரில் எடுத்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 3 கோடி ரூபா. 3 கோடி ரூபா. இவங்களுக்கு வந்து இப்போது 100 ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நெகோசியேஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நார்த்து ஃபேஸிங் லேண்டு. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் property எப்படி இருக்குன்னு. எதுவும் பள்ளங்கள்லாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பின்னாடி ஒரு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு காம்பவுண்ட் இருக்குது உங்களுக்கு. ஆனால் சுற்றி வந்து பில்டிங் வந்து கட்டிட்டாங்க. முன்னாடி மட்டும் நீங்கள் காம்பவுண்ட் போட்டு கேட் வச்சா போதும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. investment டுக்கும் சூட்டபிளான property. இப்போ investment ஃபியூச்சரில் தான் வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா நான் வாங்கலாம். உடனே நான் வீடு கட்ட போகிறனாலும் வாங்கலாம். இப்போ வந்து அண்ணா நகரில் இடமே கிடையாது. அண்ணா நகர், அண்ணா நகர் வெஸ்ட்டில் தான் இடமே டிமாண்டாக இருக்குது. அங்கேருந்து mugappair east வந்தாங்க, அங்கேயும் நிறைய டிமாண்ட்ஸ். இப்போது property கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ரீசேல் ஏதாவது வந்தால் தான். இப்போ எல்லாருமே மூவ் பண்ணி அயனம்பாக்கம், வானகரம் அப்படியே தள்ளி அயப்பாக்கம் வரைக்கும் போயிட்டாங்க. இப்போது இடம் கிடைக்கல, லே அவுட்டே அங்கே தான் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. அது மாதிரி இடம் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இந்த ஏரியாவில் நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து செல்லர்கிட்ட பேசிக்கலாம். பூந்தமல்லி ஐ ரோட்லேருந்து 400 மீட்டர் தான். நல்ல ஒரு property. 40க்கு 60, ஒரு கிரவுண்ட் லேண்டு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.90 crore, 2 கோடியே 90 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. 2.90ன்னு கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள், ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. தேவைப்பட வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சேல் பண்ணி தரோம். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, தேவைப்படுறவங்க அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ஆர்ஐ குரூப் இருக்குது, என்ஆர்ஐ நம்பர் மட்டும் தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம், அவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு உடனுக்குடனே மெசேஜஸ் வேணும் அப்படின்னு என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். Thank you.